மதகஜராஜா திரைப்படம் 6 நாட்கள்ல எவ்வளோ வசூலிச்சிருக்கு அப்படிங்கிறதையும், இந்த வசூல் சாதனை தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. மதகஜராஜா முன்னணி ஹீரோவா இருக்கக்கூடிய விஷாலும் இப்போ காமெடி ஹீரோவா இருக்கக்கூடிய சந்தானமும் இணைஞ்சு நடிச்சிருக்க திரைப்படம். அது மட்டும் இல்ல, சுந்தர்சி அவரும் ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு, இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அதே போல விஜய் ஆண்டனி அவரும் ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு, இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இப்படி 4 மிகப்பெரிய ஹீரோக்கள் இப்போ அவங்க ஹீரோக்களா இருக்காங்க. ஆனா இந்த மதகஜராஜா திரைப்படத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டரா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோயினா 2 பேர், வரலட்சுமி, அஞ்சலி, இவங்க 2 பேருமே படத்துக்கு ரொம்ப சூப்பரா ஒரு கிளாமரை காட்டியிருந்தாலுமே அது கிளாமர் மாதிரி இல்லாம படத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்குன்னு தான் எல்லா ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இது எல்லாத்தையும் விட 6 நாட்கள்ல இந்த திரைப்படம் எவ்வளவு வசூலிச்சிருக்கு அப்படின்னா 34 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் தமிழ் சினிமாவில் இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்க. படம் எத்தனை வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆனாலும் அந்த கதை நன்றாக இருந்துச்சுன்னா கண்டிப்பா ரசிகர்கள் ஏற்பாங்க அப்படிங்கிறத இந்த படம் உணர்த்தி இருக்கு அப்படின்னு தான் திரைத்துறையில இருக்கவங்க எல்லாரும் சொல்றாங்க. இதனால இப்போ பல படங்களை ஏற்கனவே தேங்கி போயிருக்கு, தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாம முடிச்சுட்டு அப்படியே தயாரிப்பாளரோட கட்டுப்பாட்டுல இப்படி நிறைய படங்கள்லாம் இருக்கிறப்போ இந்த படங்கள்லாம் அடுத்தடுத்து அவங்க எல்லாம் பார்த்துட்டு படம் சூப்பரா இருக்கு, கதை நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த படத்தெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றா இப்போ ரிலீஸ் பண்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. முக்கிய காரணம் அப்படின்னா இப்போ புதுசா ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா நிறைய செலவாகும். அதே ஏற்கனவே எடுத்து வச்சு ரிலீஸ் பண்றதுக்கு வழி இல்லாம நிறுத்தி வச்சிருக்காங்கல்ல, அது போல உள்ள படங்கள் எல்லாத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ணா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த படத்தின் மூலமா சினிமா துறையினருக்கு வந்திருக்கு, குறிப்பா தயாரிப்பாளருக்கு வந்திருக்கு. அதுல இன்னொன்னு சொல்லணும்னா நடிகர் சந்தானத்தோட சர்வர் சுந்தரம் திரைப்படம் ரொம்ப வருஷமா பெண்டிங்ல இருக்கு. அவரு ஹீரோவா அறிமுகமான டைம்ல எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படமும் மீண்டும் வெளிவரணும், ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருக்கு. இதே போல நிறைய திரைப்படங்கள் பல ஹீரோக்களுக்கு முதல் திரைப்படமாகவும் இருக்கும், ரெண்டாவது திரைப்படமாகவும் இருக்கும். இப்படி பல திரைப்படங்கள் எல்லாம் முடங்கி போய் கிடக்கின்றன. இந்த எல்லாமே ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு மதகஜ ராஜா. பார்க்கலாம் இனி இந்த மதகஜ ராஜாவோட வெற்றியின் மூலமா எத்தனை திரைப்படங்கள், பழைய திரைப்படங்கள், அதாவது பெண்டிங்ல ரிலீஸ் ஆகாம இருக்கிற திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.